சூரியநாதம் தொடர் ஏழு. அறவித்தை கொண்டு அங்காடியில் போனால் விலை போகுமா அறிவு? ஔவையார் கையளவு அறிவு என்றது. நானோ அவர்கள் துறையில் உள்ள அறிவு கடுகு மணி அறிவினை எடுத்து கூறுவது. எல்லா புகழும் வேளிமலை குமார குமரேசன் நேசன் அரசர்க்கே. அப்புகழ் பக்திநாதம் வென்ற திருத்தமிழ் விளையாட்டு உடலை பாகப்படுத்துவது. தக்கலை நூர் முகமது சாஹிப் ஆசானும் அவனே அல்லாவும் அவனே என்று கூறியது தொடக்கம் எழுத்து பேசுவது தமிழில் அதன் ஒலி திருத்தமிழாக்குவது. ஒவ்வொரு நாடி நரம்புகளில் கூடி சேர்ந்து கேட்கும் ஒலிகளை அதை ஒவ்வொரு எழுத்தாக உடல் கூறுகளில் புரிந்து அதை திருத்தமிழாக்கி ஆசானாய் ஐம்பத்தி ஒன்று எழுத்துக்கள் படித்து வருவது. தமிழில் எழுத்தில் முப்பத்தி ஆறு எழுத்து, அது மெய் உயிர். அந்த முப்பத்தி ஆறு எழுத்தில் உயிரெழுத்து பன்னிரண்டு, மெய் எழுத்து பதினெட்டு. இவை இரண்டிலும் சேர்ந்து ஆறு எழுத்து, அது உயிர்மெய் எழுத்து. அப்போது முப்பது எழுத்து, ஆறு வரும்போது முப்பத்தி ஆறு, மீதி பதினைந்து. தமிழில் க ச ட த ப ஐந்தெழுத்தில் மூன்று ஒலி வீதம் கூடுதல் வரும். அது எழுத்தில் கிடையாது, சொல் எழுத்து, அது அலி எழுத்து என்று கூறுவது சிவவாக்கியர் பட்டினத்தார் குறிப்புகளில் நீங்கள் பார்க்கும்போது காண்பது. மற்ற மொழிகளில் ஐம்பத்தி ஒன்று எழுத்து வராது, கூடுதல் இருக்கும், குறைவும் இருக்கும். அப்போது சொல்லெழுத்து பதினைந்து என்பது தமிழில் இல்லாததன் காரணம் அது வலம்பிரி எழுத்தாக வருகிறது. ஆண் பெண் ஆண் எழுத்து என்று உண்டு, பெண் எழுத்து என்று உண்டு இன்று உள்ள தமிழில். அதை சிவவாக்கியர் பத்து வார்த்தையில் எழுத்தும் நீ, எழுத்தின் வடிவம் நீ, இசைந்த பண் எழுத்தும் நீ என்பது இங்கு எழுத்து உடல் வடிவத்தில் தமிழ் எழுத்து. அது சூரிய நிறமான மஞ்சள், சிவப்பு, வெள்ளை. அது உயிர் உடலில் உள்ளது. இந்திரிய சக்தி மனிதர்களில் எல்லா ஜீவனுகளிலும் உள்ளது. இங்கு மனித உடல் உடலில் பே பேசும் எழுத்து எழுதுவது சூரியனை. அந்த எழுத்து ஒவ்வொரு எழுத்திலும் எழுதுதலில் வரை, வட்டம், புள்ளி, நீட்டல், குறுக்கல் எப்படி வருகிறதோ தமிழ் அனைத்தும் சூரியனுக்கே என்று கூறுவது. அதை திருவள்ளுவர் முதல் குறிப்பில் கூறுவார். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இது திருத்தமிழ் கூத்து, உடல் கூத்து தன்மைக்கு தேவை. அவர்கள் திருத்தமிழ் சூரியனை குறித்து எழுத்து ஒலி மூலம் கூறுவதில் அந்த சூரிய சக்தியை உடலில் ஏற்றி உடலுக்குள் அவன் நிறமாவது அமர்ந்து குடித்தால் முடிவு. அமர்ந்து என்றால் குண்டலினி யோகம் செய்வது. அது தமிழில் படித்து கூற முடியாது. தமிழை திருத்தமிழாக்கி கூற வேண்டும். இப்போது மன புரியும். எழுத்தும் நீ என்றது, எழுத்தின் வடிவம் என்றது, இசைந்த எழுத்து நீ என்றது. அப்போ மூன்றிலும் நீ நீ, பத்து வார்த்தையிலும் நீ என்று வருவது. இவர்கள் எழுத்துக்கள் அஷ்டாங்க யோகம் என்பதன் தத்துவம் உண்டாக்கும். எழுத்து விதிகளை ஒற்றை வார்த்தையில் கூறுவதில் எண்ணமற்ற அர்த்தங்கள் உண்டு. அறிவை அறிவால் சிந்திப்பவர்களுக்கே புரியும், அல்லாதவர்களுக்கு புரியாது. காரணம், எல்லாருக்கும் ஒரே ஒரு அறிவு இல்லை. உலக மனிதர்களிடம் அது ஆறு பகையால் மாறுவது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்தியாவில் பகல்காம் யுத்தம், அது எதற்காக? டெல்லியில் தீவிரவாத கொடுமை, இது எதற்காக? அவர்கள் படிப்பறிவு எதற்காக? டாக்டர் படித்து என்ன புண்ணியம்? அதனால் அவர்கள் சின்ன பருவத்திலிருந்து விஷங்களை அவர்கள் படித்தார்கள். அங்கு எழுதி வைத்திருப்பது விஷங்கள் அல்ல. இங்கு இதுவரை பேசுவது மற்ற உயிர்களை தீண்டி பேசவில்லை. அதை புரிந்து கொள்ளுங்கள்.
சூரியநாதம் என்பது எனக்கு அடிமை இல்லை, உனக்கு அடிமை இல்லை, அது எல்லோருக்கும் உரியது. அது புரியும் தமிழ் கூறுவதிலிருந்து. தமிழ் திருத்தமிழ் உடல் கூறு உடல் கூத்து எழுத்து நீ புரிந்தால் உன்னில் புரிபவர்க்கு உள்ளில் திருத்தமிழ் சித்தர்கள் தமிழ் அறிவை வளர்க்கும். தொல்காப்பியம் ஆயிரத்தி அறுநூற்றி ஒன்றாம் குறிப்பு தசநாடி சுருங்க. அறத்துப்பால் என்றால் உடலின் செயல் அல்லா அல்லாமல் பசும்பாலை கறந்தால் போதுமா? அறம் என்றால் வீட்டை அல்ல கூறுவது. அன்று இன்றைய வீடுகள் கிடையாது, ஓலை குடில்கள். உடலை அறம் என்பது அறத்துப்பால். உடலில் உடல் கூத்து, அப்போல் இந்திரியம். இப்படி பேசும் ஒலிக்கு செயல்பாடு தொல்காப்பியம் தொலிக்குள் செயல் தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு தத்துவ உடல். காப்பியம் என்றால் காப்பீடு கள்வர் யார் புரிவார்? தமிழில் பஞ்ச இந்திரியம் என்பது தெரிபவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதுகளில் சித்தர் தமிழ் பரிபாஷை வாங்கி படித்தவர்கள் உண்டென்றால் அவர்கள் காதில் இவை கேட்குமையானால் சூரியநாதம் கேட்டால் காப்பீடு கள்வர் பஞ்ச இந்திரியம் அதை கூறுவது. இதே சுரேத்திந்திரியம் என்பது தமிழில் பார்க்கலாம். படித்தவர்கள் அதை படித்தவர்களுக்கு தொல்காப்பியம் என்றால் தொலி சக்தி செயலால் பஞ்ச இந்திரியம். அது புறபூதம் தொலியை பொதிந்து செயல்படுவதால் அகபூத தன்மையில் ஒவ்வொரு உடல் பஞ்ச இந்திரியம் செயலால் செயல்படுவது. அந்த புஸ்தகம் படித்தவர்களுக்கு அதில் பஞ்சபுலன் பக்தியாகும் உடலில் சக்தி மாறும். அப்போது பஞ்ச நிறமான அஞ்சு நிறம் கிளி பஞ்சவர்ண கிளி போல பஞ்ச இந்திரியம் அஞ்சு நிறமாக இருப்பது அவர்களுக்கு உடனே அதை வரைந்து ஐந்து வர்ண கிளி என்று அந்த கிளியை இங்கே பேசுவது கிடையாது. இப்படி அந் அஞ்சு பெயர் வருவது பஞ்சபூதம் என்பது பிரகிருதி, அதை வைத்து வருவது. அதை வெளியே எதையும் கூறி கூற இயலாது. இப்படி படித்தால் இப்படி புரிந்தால் அப்படி சிந்திப்பார்கள். பஞ்ச என்றால் பஞ்சபூத தத்துவம்.
பஞ்சபூத கூறு, பஞ்சபூத தத்துவம், பஞ்சபக, பஞ்சபூத இது. இப்படி பஞ்ச என்றால் பிரகிருதி உடலுக்குள் வருவது, பஞ்ச சக்திகள் உடலில் ஆக்குவது பக்தி திருத்தமிழில். சென்னையில் உள்ளவர்கள் அந்த புத்தகம் கூடுதலும் படித்திருக்கலாம். கூறுவ கூற காரணம் Vasanthan K T V, Vasanthan T V தமிழில் உள்ளது. அதன் உண்மை உடைமை இருக்கையில் அவரை அவரே அவர் டிவியில் ஐந்து நிமிடம் நின தினமும் மக்களுக்கு வேலை திட்டம் கூறுவதில் அண்ணா பல்கலை பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் பிரசித்தீகரித்த தமிழ் இலக்கிய வரலாறு அது முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு குறிப்புகள் பேஜுகள் உண்டு. அதில் ஒன்றாம் சங்க காலம் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை உள்ள அன்று புதுமை கவிதைகள் கவிதைகள் எழுதியவர்கள் பெயர் அநேகம் முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு பேஜ் வரை கூறுவது. அதன் தத்துவம் இன்று அரசியல் களம் உருவாக்கும் பேச்சில் அதன் திணிப்பு புகுத்தி ஆரவாரம் கையடி வாங்குவது யூடியூபில் காண்பதில் இங்கு வரும் வார்த்தைகள் நான் புரிவது அச்சுவையை யார் கூறினாலும் அச்சுவை அனுபவத்திற்கு புரியும். இதுபோல உங்களுக்கும் அப்படி புரிவதில் நான் இங்கு கூறுவது உங்கள் நெஞ்சுகளில் பூத்துலைய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அறிவு எனக்கு மட்டும் கிடையாது, உனக்கும் தானே. ஊதியம் அறிவிற்கு தேவை, அறிவானதை சுவைக்க அனைவரும் வேண்டும். எந்த துறையிலும் ஓங்க அங்கே மக்களை சாட்சி. நான் ஆறில் பத்து வார்த்தைக்கு ரெண்டு வார்த்தை அர்த்தம் கூறவில்லை. அது நீங்கள் கருத்தில் கேட்கலாம். கேள்விகளில் சிலது உங்கள் உங்கள் கேள்விக்கென்று ஒதுக்கி வைத்திருக்கிறேன், பலதிலும் வைப்பேன். உங்கள் கருத்துக்கள் எனக்கு தேவை.